ஹலோ விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களானது நடக்க போகுது, அவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், அதே போல் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நேர்மையாகவே அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்ளக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் சோம்பலை ஒதுக்கி விடுவது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு காலகட்டமானது மன உறுதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகளானது இப்பொழுது நீங்கும். உயர்நிலையில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தங்களானது நீங்குங்க. உடல் ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா மேலோங்கும். வாகனங்கள் மூலமாகவே செலவுகளானது உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால எதிர்பார்த்த பணவரவுகளானது இருக்குங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வத்தை நீங்கள் காட்டலாம். அதே போல் வீடு மனை வாங்குவதற்கான தடைகளானது இப்பொழுது அகலும். தொழில் வியாபாரங்களானது சுமாராகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. எதிர்பார்த்த கடன் உதவியானது உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்களினுடைய தொடர்புகளானது உங்களுக்கு உண்டாகும். அதேபோல் பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதங்கள் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. திறமையான செயல்பாட்டால் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர்களுடைய வருகையினால் விரும்பத்தகாத ஒரு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். அவர்களுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலுமே காரியங்களில் தடைகளானது ஏற்படும். எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. கலைத்துறையினர்களுக்கு உடன் பணிபுரிபவர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனங்கள் தேவை. அதனால் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை கொடுக்கும். பண வரவுகளானது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலுமே சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால மனதில் இருந்த குழப்பங்களானது நீங்கி நிம்மதியானது உண்டாகும். கடன் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தீருங்க.
அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையுமே செய்தால் வெற்றிகளானது நிச்சயம். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகும். எல்லா வகையிலுமே நன்மையானது உண்டாகுங்க. பண வரவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகளானது கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களினுடைய நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். சூரியனுடைய சஞ்சாரத்தினால ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா செய்த ஒரு செயலை நினைத்து வருத்த நேரிடலாம். அதேபோல் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களானது தாமதமாக நடக்கும். புதிய நட்புகளும் கிடைக்கும். உங்களின் மனோதிடம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். வேலை பளுவும் அதிகரிக்குங்க. வாய்ப்புகளானது வந்து குவியும். ஆடம்பர செலவை குறைக்கவும். அவ்வப்போது ஒருவித சோர்வுகளானது ஏற்படலாம். அதை தகுந்த நபர்களிடம் வந்து நீங்கள் திட்டமிட்டு சரி செய்யணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே பொறுமையுடனும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடனும் வந்து பார்த்திங்கன்னா செயல்படணும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசியை வந்து பார்க்கிறார். அதனால் தொட்ட காரியங்களில் வெற்றிகளானது இருக்கும். தொல்லை தந்த எதிரிகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகலாம். நல்ல செய்திகள் நாளும் வந்த வண்ணமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து கூட்டணி கிரக யோகத்தை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குகிறது. அதனால் பொருளாதாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திருப்திகரமாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒழுங்காகும். பிள்ளைகளால் மீண்டும் பிரச்சனைகளானது தலை தூக்கலாம். மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பார்க்கக்கூடிய குருவை பலப்படுத்த வியாழன் தோறுமே விரதங்களையும் வழிபாடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதனாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் குரு. அவர் வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். கேந்திராதிபதியினுடைய தோஷங்கள் பெற்ற கிரகம் பலம் இழக்கும் பொழுது நன்மைகளையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது இடம், பூமி வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் உங்களுடைய கவனங்களானது செல்லும். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில பதிவதனால ஆரோக்கியங்களானது சீராகி ஆனந்தப்படுத்து. மருத்துவ செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. மனக்கவலைகளானது மாறும். இதுவரை தடையாக இருந்த காரியங்கள் இனி தானாகவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலுமே குரு பார்வை மூன்று பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பதிகிறது. அதனால் உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வழக்குகளானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமாகவே அமையும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதோடு மேலிடத்தினுடைய ஆதரவும் வந்து கிடைக்கும். மேலும் ஒரு சில கிரகங்களானது உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கடைசி காலகட்டத்தில், அதாவது இந்த ஒரு மாதத்தினுடைய கடைசி காலகட்டங்களாக சகாயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கும் பொழுது உடன்பிறப்புகளுக்கு கல்யாண முயற்சியானது கைகூடும். வாழ்க்கை துணைக்கு வேலைகள் கிடைத்து உதிரி வருமானங்களானது பெருகுங்க. கடல் கடந்து வணிகம் செய்பவர்களுக்கு கணிசமான தொகைகள் கைகளில் புரளலாம். அதேபோல் தொழில் பங்குதாரர்கள் விலகினாலுமே புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றங்களும் பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றங்களும் வரக்கூடிய நேரங்கள் இது. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது இப்பொழுது கை கூடுவதற்கான சூழல்கள் உருவாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உலகை புரிந்து அதற்கேற்ப வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது யோகமானதாக இருக்க போகிறது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் தெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும். தடைபட்டு நின்ற வேலைகள் முடிவிற்கு வரும். மனதில் தெளிவானது உண்டாகுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். கணவன் மனைவிக்குள் இணக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிப்பதனால பணப்புழக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். தைரியமாக செயல்படக்கூடிய நிலைகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தை மனதில் வச்சு செயல்படுவீர் அப்படின்னு தான் சொல்லணுங்க. வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா வேகங்களும் உறுதியும் இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால நினைத்தவற்றை எல்லாமே சாதித்து ஆதாயத்தை நீங்கள் காணலாம். வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அனைத்துமே வெற்றியாகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகளானது விலகி முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. பொருளாதார நிலைகளானது இப்பொழுது உயரும். அதேபோல் பணியாளர்களுக்கு வேலையில் இருந்த அழுத்தங்களும் குறையும். மேலதிகாரியினுடைய ஆதரவானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் உள்ள பூரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செல்வம் செல்வாக்கு என்ற நிலையோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது வந்து பார்த்திங்கன்னா யோகமானதாக இருக்க போகிறது. உங்களுடைய லாபாதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஏழாம் வரை ஏழாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வருமானங்கள் கொஞ்சம் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் இப்பொழுது விலகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரப்போகிறது. அதே போல் பொன்பொருளானது சேரக்கூடிய நேரங்கள் இது. வீட்டிற்கான நவீன பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்பொழுது வாங்கலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை வாங்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லணும். வியாபாரிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனையில் இருந்த மந்த நிலையானது இப்பொழுது மாறும். எதிர்பார்த்த ஆதாயங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சியுமே சிலர் வந்து இப்பொழுது மேற்கொள்ளலாம். அதேபோல் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் இப்பொழுது கிடைக்கும். வருமானங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே சமயம் வெளிநாட்டு முயற்சிகளானது சாதகமாகுங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்களானது விலகுங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்களானது கிடைக்கும். விவசாயிகளுக்கு நன்மையான ஒரு காலகட்டங்களாக இருக்க போகிறது. எதிர்பார்த்த வருமானங்களும் வரும். வயதானவர்களினுடைய உடல்நிலையில் கவனமாக இருப்பது ரொம்ப அவசியம்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் உள்ள உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டமானது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். சகாயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வளமாக்குவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாக்குவார். இதுவரை தடைபட்டு இருந்த வேலைகளை நடத்தி வைப்பார். அதேபோல் பணியாளர்களினுடைய பிரச்சனைகள் சங்கடங்கள் முடிவிற்கு வரப்போகிறது. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உயரும். அது மட்டும் இல்லாமல் தலைமையினுடைய பார்வைகளானது கிடைக்குங்க. சிலருக்கு தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பதனால வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா வேகங்களானது இருக்கும். அதனால் சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்பதனால கவனமாக பேசுவது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இறுதியில் உங்களுடைய தொழில்காரகன் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால் திட்டமிட்டு இருந்த வேலைகளை நடத்தி ஆதாயத்தை நீங்கள் காணலாம். உங்களுடைய செயல்களுக்கு உறவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவுகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பயந்து பயந்து வாழ்ந்த நிலைகளானது மாறி தைரியமாக வாழக்கூடிய நிலைகளானது உண்டாகும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.